Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா டென்மார்க் ஸ்ட்ரெயிட் காட்டாராக்ட், அதாவது பூமியுடைய மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி எது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இந்த Angel Falls, Niagara Falls, Victoria Falls இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த சக்தி வாய்ந்த நீர்வீழ்ச்சி பல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கவில்லை அப்படின்னு சொன்னாதாங்க உண்மையாக இருக்கும். ஏன்னா இது பூமியுடைய மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி மனிதர்களின் பார்வைக்கு எட்டாத தூரத்தில் இருக்குது. இன்னும் சரியாக சொல்லணும்னா எட்டாத தூரத்தில் இல்லைங்க, எட்டாத ஆழத்தில் இருக்குன்னே சொல்லலாம். அப்படி எங்கே இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணுறீங்களா? நானும் தாங்க. கடலுக்கு அடியில் இந்த நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பூமியின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி ஐஸ்லாந்து மற்றும் கிரீன்லாந்தை பிரிக்கும் டென்மார்க் நீரிணையின் கீழே கடலுக்கு அடியில் இருக்குது. கடலுக்கு அடியில் நீர்வீழ்ச்சியா? இது எப்படி சாத்தியம்? அதிசயமாக இருக்குது, ஆனால் நம்ப முடியலையேன்னு கூட தோணும். ஆனால் இது உண்மைதாங்க. இதோடைய ஹைட்டு பார்த்தோம்னா 11,500 அடி இருக்குமாங்க. இது நிலத்தில் இருக்க மிக உயரமான நீர்வீழ்ச்சியான ஏஞ்சல் நீர்வீழ்ச்சியை விட 3 மடங்கு உயரமானதான். நீருக்கு அடியில் சுமார் 300 மைல்கள், அதாவது 480 கிலோமீட்டர் அகலத்தில் பரவி இருக்காங்க. இந்த நீர்வீழ்ச்சியுடைய உச்ச ஓட்டம் கிட்டத்தட்ட 2000 நயகரா நீர்வீழ்ச்சிக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான நீர் ஓட்டத்துடைய நீருடைய அளவு அட்லாண்டிக் கடலில் பாயும் அனைத்து நதியின் நீரின் தொகையில் 20 முதல் 40 மடங்கு வரை சமம்னு சொல்கிறாங்க. அடேங்கப்பா, எவ்வளோ பெருசு கடலுக்குள்ளே இருக்குது பாருங்களேன். இதை பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ பூமியுடைய மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி கடலுக்குள்ளே எங்கே இருக்குது? கிரீன்லாந்து அண்ட் ஐஸ்லாந்தை பிரிக்கும் டென்மார்க் ஸ்ட்ரெயிட் கட்டாராக்டில் இருக்குது. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். Please subscribe the channel. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.